அனைவருக்கும் வணக்கம். மூலிகை மகத்துவம் SS நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க இருப்பது ஒரு பானகம், அதாவது ஜூஸ், பழச்சாறு, எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். நம்ம இந்த உடலை மெருகேற்றி கொள்வதற்கும் வலுவாக்கி கொள்வதற்கும் நாம் நிறைய பழங்களை எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படி பழச்சாறுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். இயற்கையான முறையில் நாம் அவற்றை நாம் கடைபிடிக்கும்போது, உள்ளுக்கு எடுத்துக்கொள்ளும் பொழுது இந்த உடல் தெம்பாக இருக்குங்க, ஆரோக்கியமாக இருக்கலாம். அப்படி அந்த வரிசையில் இந்த பானகம் எப்படி செய்வது என்பதை பார்க்கலாம். இப்போ நிறைய பிள்ளைகள் வீட்டில் இருப்பாங்க, ஸ்கூல் லீவுனால இருக்கிறாங்க. ஒவ்வொரு தாய்களும் இந்த பானகத்தை உங்கள் பிள்ளைகளுக்கு செய்து கொடுங்கள். கடையிலிருந்து பாட்டிலில் அடைக்கப்பட்ட பானகங்களை வாங்கி கொடுத்து உங்கள் பிள்ளைகளின் வாழ்க்கையை, அவர்களுடைய உடல் நலத்தை கெடுத்து விடாதீர்கள். நீங்களே தயார் பண்ணி வீட்டில் கொடுங்க. இது அற்புதமான ஒரு பானகம், ஒரு நிறைவான உணவும் கூட. வாங்க பார்க்கலாம். ஒரு செவ்வாழை பழம் ஒன்று எடுத்துக்கொள்ளுங்கள். செவ்வாழை ஒன்று சின்ன சின்னதாக துண்ட துண்டாக நறுக்கி வைத்து கொள்ளுங்கள். ஒரு மூன்று பேரிச்சம்பழம், அதையும் நன்றாக சின்ன சின்ன சின்னதாக துண்டு துண்டாக நறுக்கி எடுத்துக்கொள்ளுங்கள். ஏலக்காய் உடைத்து அந்த விதைகளை மட்டும் எடுத்து அதை கொஞ்சம் தட்டி பவுடராக்கி கொள்ளுங்கள். பட்டை, நம்ம உணவுகளில் எல்லா இந்த பிரிஞ்சிலெல்லாம் சா பிரியாணிலெல்லாம் போடக்கூடிய இந்த பட்டை, லவங்க பட்டை என்று சொல்லுவோம். அந்த லவங்க பட்டையை ஒரு துண்டு இவ்வளோ சைஸ் எடுத்து அதை இடித்து பவுடராக்கி அதை எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு பிஞ்சு, அதாவது ஒரு சிட்டிகை என்று சொல்லுவோம். லவங்க பட்டை அதாவது பவுடர் ஒரு பிஞ்சு, ஒரு சிட்டிகை அளவு எடுத்துங்க. இதோடு கூட பனை வெல்லம் தேவையான அளவு, ஒரு டம்ளர் தண்ணீர். இதை அப்படியே போட்டு கலக்கி குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். அல்லது லைட்டாக ஒரே ஒரு ஒரு முறை சும்மா அப்படி ஒரு திருப்பி, அதாவது மிக்சி ஜாரில் போட்டு ஒரே ஒரு திருப்பி திருப்பி எடுத்து கொடுக்கலாம்.
இப்படி எடுத்து கொடுக்கும் பொழுது இதோட டேஸ்ட்டு பயங்கரமாக நல்லா இருக்குங்க. இந்த பனை வெல்லம் போடும்போது அந்த பனை வெல்லங்கள் அதை கடித்து சாப்பிடும்போது அது ஒரு விதமான டேஸ்ட்டு. நமக்கு இந்த வாயில் அந்த லவங்கம் டேஸ்ட்டு, ஏலக்காய் டேஸ்ட்டு, பட்டை டேஸ்ட்டு, இந்த லவங்கம் ஒரு பிஞ்சு போடணும். லவங்கம் சொல்லலை, அதை நினைவில் கொள்ளுங்கள். லவங்கம் ஒரு ஒரு அஞ்சு லவங்கம் எடுத்து இடித்து அதை பவுடராக்கி அதை போடுங்க. இப்படி இந்த பானகத்தை ரெடி செய்து நீங்கள் பிள்ளைகளுக்கு கொடுத்தால் நன்றாக குடிப்பார்கள். அவர்களுக்கு ஆரோக்கியமானதாக இருக்கும். இது நம்ம வெளியில் ஜில்லுன்னு ஐஸில் வச்சதெல்லாம் வாங்கி கொடுத்து உடலை கெடுக்க வேண்டாம். இந்த வெயில் காலத்துக்கு இது போல் நம்ம வீட்டில் ரெடி பண்ணி நம்ம கொடுக்கும் பொழுது இதில் நிறைய சத்துக்கள் நிறைய அடங்கியிருக்கு. இதில் மினரல்ஸ் நிறையா இருக்குது, விட்டமின்ஸ் நிறையா இருக்குது, பொட்டாசியம் கார்பரேட் இதெல்லாம் நிறைய இருக்குது, அயன் சத்து இருக்குது. இப்படி அத்தனை சத்துக்களையும் ஒன்று கூட்டி உங்களுடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கும் பொழுது அந்த பிள்ளைகள் ஆரோக்கியமாக நன்றாக வருங்காலத்தில் இருப்பார்கள். உங்களுடைய பிள்ளைகளின் ஆரோக்கியத்தில் ஆரோக்கியத்தில் நீங்கள் அக்கறை கொள்ளக்கூடிய தாய்மார்கள் இதை கண்டிப்பாக செய்யுங்கள். நீங்களும் செய்து குடிக்கலாம். பெரியவர்களும் இதை செய்து குடிக்கும் பொழுது உங்களுடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கும், உங்களுடைய செயல்பாடுகள் நன்றாக இருக்கும், உங்களுடைய கண் பார்வை தெளிவடையும், கழிவுகள் நன்றாக வெளியேறும். இப்படி பல பிரச்சனைகளை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பானகம்தான் இது. இதை நம்முடைய தமிழ் மருத்துவம் சொல்லி இருக்கிறது. இதை சொல்லிக் கொடுத்த சித்தர்களுக்கு ஒரு நன்றி. இது போல் நல்ல தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு நம்முடைய சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.